அருமையான சுவையான கொள்ளு துவையல் செய்யணுமா? ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப சுவையான ஹெல்த்தியான கொள்ளு துவையல் தான் இப்போ பண்ணியிருக்கோம், பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்றத வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. அருமையான கொள்ளு துவையல் அரைச்சி சாப்பிட தயாராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் கொள்ளு துவையல் பண்ணணுமா? என்னோடய சேனலில் போயிட்டு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது சாதத்தோட கொள்ளு துவையல் போட்டு சாப்பிட்லாம். ஒரு ரசம் சாதத்துக்கு கூட நம்ம அருமையாக சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லையா இட்லி, தோசை, சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம். இன்னொரு வீடியோவில் கொள்ளு சாதம் எப்படி பண்ணுறதுன்னு நான் போட்டு காமிக்கிறேன். இப்போது நம்ம கொள்ளு துவையல் பண்ணுறதுக்கு நம்ம சாப்பிட்றதுக்கு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சாப்பிடணும் போல் இருக்குது எனக்கு, அவ்வளோ சுவையும் மனம் அருமையாக இருக்குது. இப்போது எப்படி அரைக்கிறதுன்றது செய்கிறதுன்றது செய்முறை நம்ம பார்த்துடலாம் வாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கொள்ளு துவையல் அரைக்க தேவையான பொருள் பார்த்துடலாமா? ஒரு நூறு கிராம் கொள்ளு எடுத்துருக்கிறேன் துவையல் பண்ணுறதுக்கு. அடுத்தது கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், காஞ்ச மிளகாய் காரத்துக்கு தேவைக்கேற்ப கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் கலந்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு நாலு பல் எடுத்துக்கோங்க. புளிப்புக்கு தேவையான அளவு புளி கொஞ்சமாக ஒரு அரை நெல்லிக்காய் அளவு எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சமாக, தேங்காய் துருவல் ஒரு ரெண்டு சில்லு துருவினது. இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இதை வச்சு இப்போ கொள்ளு துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது கிராமிய புகழ்பெற்ற கொள்ளு துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேன் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக சமையல் எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க வறுக்கிறதுக்கு. ஃபஸ்ட்டு இந்த எண்ணெய் சூடு எண்ணதும் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் தான் ஃபஸ்ட்டு சேர்க்கணும். ட்ரையானது. கொள்ளு துவையல் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய நிறைஞ்சது. பாரம்பரிய உணவுகள் மறந்து போன உணவு இந்த கொள்ளு துவையல். எண்ணெய் சூடேறிட்டதுனால இதை நான் சேர்க்குறேன்.
கொஞ்சம் கோல்டன் நிறமாக ஆனதும் உரித்து வச்ச பூண்டு பல் ஒரு நாலு சேர்த்துக்கோங்க. கூடவே உரித்து வச்ச சின்ன வெங்காயம் ஒரு நாலு சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா வறுபட்டதும் நம்ம துவையல் தான் செய்ய போகிறோம். அதனால் லேசாக வறுபட்டால் போதும், ரொம்ப தீய வேண்டாம். தீயாமல் வறுபட்டுக்குங்க. இப்போ இந்த கொள்ளை இதோடு சேர்க்கலாம். கொள்ளு நல்லா வறுத்துக்குங்க. ஒரு பதம் தெரியும், படப்படன்னு சவுண்டு வந்ததும் நிறுத்திக்கோங்க. கொள்ளு நல்லா பொரியட்டும். நிறைய இம்யூனிட்டி, இரும்பு சத்து நிறைஞ்சது கொள்ளு. கொள்ளு சட்னி அரைக்கலாம், கொள்ளு கொள்ளு சாதம் பண்ணலாம். நிறைய விஷயம் இருக்குங்க கொள்ளுல. நம்ம ஈஸியாக எளிமையாக இருக்கிறது தான் இப்போ பண்ணுறோம் சமையல். இந்த மாதிரி கொள்ளு துவையல் ஒரு டைம் பண்ணி பாருங்கள். எவ்வளோ சாதம் தண்ணி சாதமாக இருந்தால் கூட அற்புதமாக சாப்பிட்ருவீங்க. கொள்ளு நல்லாவே வெடிக்க ஆரம்பிச்சிடுது. இதோட புளி எடுத்து வச்சோம் இல்லையா, அதை சேர்த்துருங்க. துருவின தேங்காய் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வறுத்துக்கலாம். உப்பு தேவைக்கேற்ப சேர்க்குறேன். இப்போ கொஞ்ச நேரம் நல்லா வறுத்துட்டு ஆற விட்டுடலாம். வறுபட்டுடுத்து நல்லா கோல்டன் நிறமாக வறுபட்டுடுது பாருங்கள். கொஞ்சம் அப்படியே ஆற விட்டுருங்க. ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ஆறின இந்த கொள்ளை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இப்போ அரைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு லேசாக தண்ணி விட்டு அரைக்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா தொகையல் பதத்துக்கு நம்ம அரைக்க போகிறோம். இப்போ அரைச்சாச்சு பாருங்கள், எவ்வளோ கெட்டியாக தொகையல் பதம்ன்றது தெரியும் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் அரைச்சிக்கோங்க. வேறு பாத்திரத்தில் இப்போ மாற்றிக்கலாம். நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு மாற்றிட்டு பரிமாறலாம். ஒரு தண்ணி சாதத்தோடு கூட இந்த கொள்ளு துவையல் வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இதெல்லாம் மறந்து போன உணவு. ரொம்ப செலவு கம்மியாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம ஈஸியாக செய்யலாம். அவ்வளோ ஹெல்த்தியான விஷயங்களை நம்ம நிறையவே மிஸ் பண்ணுறோம். நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ரத்தத்தை சுத்தப்படுத்தும். அது இல்லாமல் இரும்பு சத்து அதிகமாக நிறைஞ்ச இந்த கொள்ளு துவையல். ஒரு முறை கொள்ளு துவையல் இந்த வீடியோவை பார்த்துட்டு சாப்பிட்டு பாருங்கள். செஞ்சு விடவே மாட்டீங்க கண்டிப்பாக. இட்லி தோசையோடையும் சாப்பிட்லாம், சப்பாத்தியோடையும் சாப்பிட்லாம். நாய் கடித்தவங்க ஒரு மூணு மாதம் கண்டிப்பாக கொள்ளு சேர்த்துக்காதீங்க உணவோட. மற்றபடி எல்லோரும் இந்த உணவை சூப்பராக சேர்த்துக்கலாம். அருமையான கொள்ளு துவையல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். Thank you for வாட்சிங் my video. Bye bye friends. Thank you.